முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிரியலில் இருக்கக்கூடிய டாப்பிக்கில் இருக்கக்கூடிய உறுப்பு மண்டலம் என்ற சாப்டரில் இருக்கக்கூடிய சில கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த உறுப்பு மண்டலம் குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாளமில்லா சுரப்பி மண்டலம், அது மட்டும் ரத்த ஓட்ட மண்டலம், அதில் இருக்கக்கூடிய வினாக்களை பற்றி இந்த கிளாஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். சரிங்களா? சரி, நான் வினாக்குள்ளே போகலாம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பிட்யூட்டரி சுரப்பியினுடைய வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார், அந்த பிட்யூட்டரி சுரப்பியானது என்ன வடிவம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார், இது என்ன வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டாணியினுடைய வடிவம். சரிங்களா? பட்டாணியினுடைய வடிவம்ன்றது தான் அதனுடைய வடிவம். அது மட்டும் இல்லாமல் பட்டாணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டாணி பார்த்துருப்பீங்க, அதில் ரெண்டு கதுப்புகள் இருக்கும். சரிங்களா? எதுவும் எக்ஸாம்பிள் கேட்கலாம். இரண்டு கதுப்புகளை கொண்டது. இரண்டு கதுப்புகள், இரண்டு கதுப்புகளை மட்டும் கொண்டது. சரிங்களா? இது வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த பிட்யூட்டரி சுரப்பியை வேற என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமை சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? தலைமை சுரப்பி. சரிங்களா? நம்ம உடம்புலேயே வந்து பார்த்தா தலைமையான தலைமை சுரப்பி எதுனா அந்த பிட்யூட்டரி சுரப்பி தான். அந்த பிட்யூட்டரி சுரப்பியினுடைய அமைவிடம் எங்க இருக்குன்னு எக்ஸாம்பிள் கேட்கலாம். இது மூளையினுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய டயன் செவலாவினுடைய ஹைப்போதலாமஸுடன் இணைந்துள்ளது. சரிங்களா? அப்போ மூளையினுடைய அடிப்பகுதியில தான் இந்த இது இருக்கு, இந்த பிட்யூட்டரி சுரப்பி இருக்கு. சரிங்களா? இது என்ன சொல்லுவாங்க? தலைமை சுரப்பின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ரெண்டு கதுப்புகள் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டாணி ஷேப்ல இருக்கு. சரிங்களா? இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா? சார், அடுத்த கொஸ்டின் பாருங்க. மனித உடலில் நாளமில்லா சுரப்பியாகும் நாளமில்லா சுரப்பியாகும் செயல்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. சில ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது பாராதைராய்டு சுரப்பி, பீனியல் சுரப்பி, தைமஸ் சுரப்பி, கணையம் அப்படின்னு கொடுக்குறாங்க. சரி, நம்ம உடம்புல வந்து நாளமுள்ள சுரப்பியாகும் நாளமில்லா சுரப்பியாகும் எது செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணையம். சரிங்களா? பேன்க்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இந்த கணையமானதான் நாளமுள்ள சுரப்பியாகும் நாளமில்லா சுரப்பியாகும் செயல்படுது. இந்த நாளமுள்ள சுரப்பியாக செயல்படும் போது இந்த நாளமுள்ள சுரப்பியாக செயல்படும் போது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணைய நீரை இது பண்ணும். கணைய நீர் நாளமுள்ள டைம்ல இந்த கணைய நீர் இது பண்ணி இது எதுக்கு யூஸ் ஆகும் அந்த கணைய நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு செரிமானத்துக்கு யூஸ் ஆகும். உணவு செரித்தல் இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் ஆகும். ஓகேங்களா? இது நாளம் இல்லா சுரப்பியா செயல்படும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங்கர் ஹான் திட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. லாங்கர் லாங்கர் ஹான் திட்டுக்கள். இந்த லாங்கர் ஹான் திட்டுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செல்கள் சுரக்கும். அந்த ரெண்டு செல்கள் பேர் என்னது? ஆல்பா செல்லு, பீட்டா செல். சரிங்களா? இந்த ஆல்பா செல் ஆனது குளுக்கோகானை வந்து பார்த்தீங்கன்னா சுரக்கும், அந்த ஹார்மோனை சுரக்கும். பீட்டா செல் ஆனது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பீட்டா செல் இன்சுலினை சுரக்கும். சரிங்களா? அப்போ நம்ம உடம்புலேயே வந்து நாளமில்ல சுரப்பியாகும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படக்கூடியதுன்னா அந்த கணையம் தான் செயல்படுகிறது. ஓகேங்களா? இதை கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இந்த ஆல்பா என்பது என்ன பண்ணும்? ஆல்பா செல் சொல்லியிருக்காங்க குளுக்கோகான், குளுக்கோகான் அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. இது வந்து பீட்டா செல் என்பது இன்சுலினை சுரக்கும்.
சரிங்களா? அப்போ நாளமுள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கணைய நீர், நாளம் இல்லை அப்படின்னு பண்ணும்போது நம்ம லாங்கர்ஹான் திட்டுகள்ன்றது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆல்பா செல்கள் சுரக்கும் ஹார்மோன் என்னன்னு கேட்குறாங்க. சரி, ஆல்பா செல் முன்னாடியே பார்த்தோம். ஆல்பா செல் என்பது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா குளுக்கோகானை தான் வந்து பார்த்தீங்கன்னா சுரக்கும். சரிங்களா? குளுக்கோகானை சுரக்கும். பீட்டா செல் என்பது இன்சுலினை சுரக்கும். லாங்கர்ஹான் திட்டுகளில் இருக்கக்கூடிய ஆல்பா செல், பீட்டா செல் இது வந்து கணையத்தில் இருக்குன்னு நம்ம பார்த்தாச்சு. சரி, இல்லை சில ஆப்ஷன்ஸ்ல பார்க்கலாம். இந்த தைராக்சின் என்ற ஹார்மோன், தைராக்சின் என்ற ஹார்மோன் என்ன பண்ணும்? தைராய்டு. சரிங்களா? தைராய்டு சுருக்கம் தான் தைராக்சின் சொல்லுவாங்க. தைராய்டு சுருக்கக்கூடிய ஹார்மோன் தான் தைராக்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைராக்சின் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளுமை ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆளுமை ஹார்மோன், ஆளுமை ஹார்மோன் சொல்லுவாங்க. அட்ரினலின் உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அது ஒரு அவசர கால ஹார்மோன். சரிங்களா? இது சிறுநீரகத்தில் இருக்கக்கூடியது ஒரு அவசர காலத்தில் செயல்படக்கூடிய ஒரு ஹார்மோன். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெப்சின் பற்றி தெரிஞ்சு, அந்த பெப்சின் என்றது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய இரைப்பையில இருக்குது. சரிங்களா? நம்மளுடைய இரைப்பையில நம்ம இரைப்பையில இருக்குது. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெப்சினோஜனா இருக்கும். பெப்சினோஜன் என்ற ஒரு செயலற்ற நிலையில தான் இது இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம இரைப்பையில வந்து எச்சிஎல் என்ற அமிலம் வந்து என்ன பண்ணும், இயங்கி இந்த பெப்சினோஜனை என்ன பண்ணும்னா பெப்சினாக மாற்றும். எச்சிஎல்னால அது பெப்சினோஜன் இது வந்து பெப்சினாக மாறும். இந்த பெப்சினோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய புரதங்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா புரோட்டீன், அந்த புரோட்டீன்களை உடைச்சி பெப்டோன்களாக மாற்றுறது தான் அதனுடைய பெப்சினோட முக்கியமான வேலை. சரிங்களா? அதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா எச்சிஎல் இரைப்பையில் இருக்கக்கூடிய எச்சிஎல்னால என்ன ஆகுது, பெப்சினோஜன் என்ற ஒரு செயலற்ற நிலையிலிருந்து செயல்படக்கூடிய நிலையிலான பெப்சினாக மாற்றப்படுகிறது. அந்த பெப்சின் என்ற நொதியானது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புரோட்டீன்களை வந்து சிதைச்சு பெப்டோன்களாக மாற்றுகிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. மனித உடலில் இயல்பான சர்க்கரையினுடைய அளவு என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இந்த சர்க்கரையினுடைய அளவு வந்து நான் பார்த்தீங்கன்னா நம்ம வயசானவங்க எல்லாருமே செக் பண்ணுவாங்க. சில ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே போனாவே செக் பண்ணுவாங்க. அவங்களுடைய அளவு வந்து என்ன ரேஞ்சில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா eighty to one twenty milligram per நூறு மில்லி லிட்டர். சரிங்களா? அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வந்து பார்த்தா எண்பது டு தொண்ணூறு, எண்பது டு நூற்றி தொண்ணூறு என்ற ரேஞ்சில் தான் அது இருக்கணும். சரிங்களா? அதான் ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த சர்க்கரை நோய் வந்து என்ன பண்ணாங்க, சர்க்கரை நோய் வரதுக்கு இதான் நார்மலான ரேஞ்சு. இதை தாண்டினாலும் சரி என்ன பண்ணுவோம், சர்க்கரை நோய்கள் வரும். அப்போ வந்து இந்த சர்க்கரை அளவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடும்போது என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இருக்கும். பாஸ்டிங் இருக்கும், சாரி பாஸ்டிங் இருக்கும்போது உண்ணாவிரதம் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா நூறு, இந்த சாப்பிடாத டைமில் நூறுன்ற சர்க்கரை அளவு இருக்கும். நம்ம சாப்பிட்ட உடனே என்ன ஆகும்னா சர்க்கரை அளவு நூற்றி நாற்பது போகும். நூற்றி நாற்பதுலேருந்து ஒரு நூற்றி எழுபது, நூற்றி எழுபது என்பது ஒரு இருபது வயசு பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து நூற்றி எழுபதுல சர்க்கரை இருந்தால் அது நார்மலான அளவு தான். அதுக்கு மேலே போகும்போது என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு நீரிழிவு நோய் ஏற்படுதுன்றது அர்த்தம். சரிங்களா? சரி, இந்த சர்க்கரை நோய் ஏற்பட்டுச்சு, இது எப்படிலாம் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம், வெந்தயத்தை என்ன பண்ணலாம், கொஞ்சம் அரைச்சி பார்த்தீங்கன்னா குழம்புல வந்து சேர்த்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் பாகற்காய் வந்து சாப்பிட்டா கூட ஒரு சர்க்கரை நோயை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். சரிங்களா? இது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ எண்பது டு ஒன் டுவெண்ட்டின்றதை மறக்கக்கூடாது. சரிங்களா? சர்க்கரை அளவு எவ்வளோ இருக்கணும், எண்பது டு ஒன் டுவெண்ட்டி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா?
சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? தந்தைன்றது பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் உங்களுக்கு கேட்க வேண்டிய விஷயம் தான். இப்போ வந்து தாமஸ் அடிசன் தான் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை. சரிங்களா? இதில் ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். வில்லியம் ஹார்வி கொடுத்துருக்காங்க, லூயிஸ் பாஸ்டர், அரிஸ்டாட்டில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வில்லியம் ஹார்வி வந்து பார்த்தீங்கன்னா எதனுடைய தந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவீன உடற் செயலின் தந்தை. நவீன உடற் செயலியலின் தந்தை. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லூயிஸ் பாஸ்டர் உங்களுக்கு தெரியும், நுண்ணுயிரியலின் தந்தை, நுண்ணுயிருடைய தந்தை. சரிங்களா? அரிஸ்டாட்டில் யாரு? விலங்கியலின் தந்தை அவர். சரிங்களா? ஜுவாலஜி ஆஃப் ஃபாதர், விலங்கியலினுடைய தந்தை. இது வந்து தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ நாளமில்லா சுரப்பி மலை தந்தை யார்? Thomas Addison. சரிங்களா? அடிஷன், எடிஷன் கிடையாது, அடிஷன் ஞாபகம் வச்சுக்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஹைப்போதைராய்டிசம் நிலையினால் ஏற்படக்கூடிய நோய் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எளிய காய்டர், மிக்ஸ்டிமா, கிட்னிசம் இவை அனைத்தும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ ஹைப்போனா என்ன, ஹைப்பர்னா என்ன? சரிங்களா? இந்த ஹைப்போ தைராய்டிசம், சரிங்களா? அந்த மீனிங் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஹைப்பர், ஹைப்பர் அப்படின்னா என்னன்னா மீனிங் என்னன்னா தைராய்டு அதிகமாக சுரக்கிறது. ஹைப்போன்றது என்னது? கம்மியாக சுரக்கிறது. ஹைப்போ என்பது குறைவு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர்ன்றது அதிகமாக சுரக்கிறது. அப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா தைராய்டுடைய குறைபாடால் ஏற்படக்கூடிய நோய்கள் தான் இங்கே கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஹைப்போ, சரிங்களா? ஹைப்போ தைராய்டிசம் தான் கேட்டிருக்காங்க. எளிய காய்டரும் ஏற்படும், கிட்னிசம் அண்ட் மிக்சிமா எல்லாமே இவை அனைத்தும் தான் அதுக்கான ஆன்சர். சரி, ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எளிய காய்டர் அண்டு இந்த கிரிட்டினிசம் இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இல்லது சிறுவர்களுக்கு ஏற்படும். சிறுவர்கள்னு வச்சுங்க. சரிங்களா? அடுத்து அந்த மிக்ஸ்டிமா என்பது யாருக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ், பெரியவர்களுக்கு ஏற்படும். பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் அது இந்த மிக்ஸ்டிமா என்றதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஹைப்பர்ன்றதுனா அதிகம், ஹைப்போன்றது குறைவு. சரிங்களா? இது குறைபாட்டு நோய்கள் தான் இங்கே கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதனால இதை கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொருத்தியை கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய பகுதியில் கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் வந்து ஹார்மோன்கள்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படி மேட்ச் பண்ணலாம்னு பார்க்கலாம். சரி, ஓகே சார். இதில் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விந்தகம் கொடுத்துருக்காங்க. சரி, விந்தகம் என்பது யாருக்கு இருக்கும்னா ஆண்களுக்கு இருக்கும். இந்த ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஹார்மோன் சுரக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஹார்மோன் சுரக்கும்? டெஸ்டோஸ்டிரான். சரிங்களா? டெஸ்டோஸ்டிரான் என்ற ஹார்மோன் சுரக்கும். அப்போ விந்தகத்தில் என்ன ஹார்மோன் சுரக்கும்? டெஸ்டோஸ்டிரான். அப்போ சரிங்களா, இது வந்து ஒன்றுன்னு வச்சுக்கலாம். அடுத்து கிராபியன் செல். சரி, இந்த கிராபியன் செல்ன்றது எங்க இருக்கும்? அடுத்து காப்போஸ் லூட்டியம், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய, சரிங்களா? அண்டகம், அண்டகத்துல இருக்கக்கூடியது அண்டகம். சரிங்களா? அண்டகத்துல இந்த கிராபின் செல்கள் லால உருவாகக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்ட்ரோஜன். கிராபின் செல்களால் உருவாகக்கூடியது அது ஈஸ்ட்ரோஜன் என்ற ஹார்மோன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்காப்போஸ் லூட்டியத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஹார்மோன் எதுனா அந்த புரோஜெஸ்டிரான். சரிங்களா? அப்போ பெண்களுக்கு ரெண்டு ஹார்மோன் இருக்கு, கிராபியன் செல்களை, சரிங்களா, கிராபியன் செல்களால் உருவாகக்கூடியது எது? ஈஸ்ட்ரோஜன். காப்பஸ் லூட்டியத்தை வந்து உற்பத்தி செய்வது எதுனா புரோஜெஸ்ட்ரான்ன்றதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நோய் தடை காப்பு மண்டலம். நோய் தடைகாப்பு மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா எது இது ஆகுதுன்னா தைமோசின். இந்த தைமோசின் ஹார்மோன் வந்து எது சுரக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைமஸ். இந்த தைமஸ் எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம மார்பு கூட்டில் இருக்கும்னு நம்ம வச்சிருக்கோம். சரிங்களா? அந்த மார்பு கூட்டு தைமஸ் என்ற இது உறுப்புல இருந்தா அந்த தைமோசின் என்ற ஹார்மோன் ஆனது சுரக்குது. சுரப்பிலிருந்து தைமோசின் என்ற ஹார்மோன் வந்து சுரக்குது. இது நோய் தடைக்காப்பு மண்டலமா சொல்றாங்களா. சரிங்களா? இது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் வந்து பார்க்கும்போது ஃபோர் த்ரீ டூ ஒன். சரிங்களா? ஏ தான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த சைடு உள்ள அறைகள் கொடுத்துறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தா என்னென்ன இதயத்துடைய அறைகள் கொடுத்துறாங்க, என்னென்ன உயிரினங்கள்லாம் அதில் இருக்குன்னு சொல்லிட்டு மேட்ச் பண்ணலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இரண்டு அறைகளை கொண்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு அறைகளை கொண்டது மீன்கள். சரிங்களா? இரண்டு அறைகளை கொண்டது மீன்கள். மூன்று இதய அறைகளை கொண்டது எதுனா இரு வாழ்விகள். இரு வாழ்விகள். ரெண்டாவது இரு வாழ்விகள்னா என்னது? நம்ம எடுத்துக்காட்டு எது சொல்லலாம்? தவளையை நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா மூன்று அறைகளை கொண்டதான். சரி, நான்கு அறைகள்ல முழுமை உரா, முழுமை உரா அது கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஊர்வனம் அப்படின்னு சொல்றாங்க. ஊர்வனம் உங்களுக்கு நம்மளா தெரியும், பாம்புலாம் ஒரு ஊர்வனம் தான். சரிங்களா? அப்போ ஊர்வனத்துக்கெல்லாம் என்ன வரும் பார்த்தீங்கன்னா மூணு நான்கு அறைகள், ஆனால் முழுமை உறாத நிலையில் இருக்கும். சரிங்களா? அதுவே வந்து நான்கு அறைகள் முழுமையா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விலங்குகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலை. முதலை மட்டும் கிடையாது, மனிதர்களும் நான்கு அறைகள் தான் இருக்கு. சரிங்களா? அப்போ தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ ஆன்சர் வரும் one two three four, D தான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. வலது ஆரிக்கிளிலிருந்து வலது வென்ட்ரிக்கிளை நோக்கி ரத்தம் பின்னோக்கி செல்வதை தடுக்கும் சுவர் எது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? நீங்க ஒன்றும் இல்லை சார், நம்மளுடைய இதயத்துடைய ஷேப் உங்களுக்கு சும்மா பிக்சர் போடலாம் பரவாயில்ல. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேல் சைடு வந்து என்ன இருக்குன்னா வலது வலது ஆரிக்கல் இருக்கும், கீழே என்ன இருக்கும் வலது வென்ட்ரிக்கல். இந்த சைடு போனீங்கன்னா இடது ஆரிக்கல், அடுத்து அது கீழே இடது வென்ட்ரிக்கல் இருக்கும். சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா வலது ஆரிக்கலுக்கும் வலது வென்ட்ரிக்கலுக்கும் சென்டரில் என்ன வாழ்வு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவிதை வாழ்வு இருக்கும். மூவிதழ் வாழ்வு இருக்கும். சரிங்களா? அதுவே இடது ஆரிக்கல் இடது வென்ட்ரிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வாழ்வு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரிதழ் வாழ்வு இருக்கும். சரிங்களா? ஈரிதழ் வாழ்வு இருக்கும். இதுக்கு சென்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை சந்திர வாழ்வுன்னு இருக்கும். சரிங்களா? இந்த அரை சந்திர வாழ்வு, அரை இதயத்தில் அரை சந்திர வாழ்வு. இந்த அரை சந்திர வாழ்வு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வென்ட்ரிகுலார்ல வந்து இருக்கக்கூடிய ரத்தங்கள் பின்னோக்கி செல்லாம தடுக்கிற வேலையை தான் அந்த அரை சந்திர வாழ்வுகள் பார்த்துக்கும். அப்போ இவங்க என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, வலது ஆரிக்கலுக்கும் வலது வென்ட்ரிக்கலுக்கும் நான் சென்டர்ல இருக்குன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன இருக்குதுக்கு ஆன்சர் மூவிதை வாழ்வு, பி தான் அதுக்கான ஆன்சர். அப்போ ஈரிதை வாழ்வு எங்க இருக்கு? இடது ஆரிக்கல் இடது வென்ட்ரிக்கல்ல இருக்கு. சரிங்களா? அரைச்சந்திர வாழ்வு என்பது வென்ட்ரிகுலார்ல இருக்கக்கூடிய ரத்தங்கள் பின்னோக்கி செல்லாம தடுக்கக்கூடிய வேலையை பார்க்கறது அது அரைச்சந்திர வாழ்வு. சரிங்களா? அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா?
மூடிய ரத்த ஓட்ட மண்டலத்தை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? இதுல நம்ம ஆப்ஷன்ஸ் வந்து பார்க்கும்போது இஷ் கொடுத்துருக்காங்க, காரல் லெண்ட் ஸ்டீனர், வில்லியம் ஹார்வி மற்றும் டீகாஸ்டிலோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல எல்லாருமே சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இருக்கு. இதுக்கான வந்து ஒரு மூடிய ரத்த ஓட்ட மண்டலத்தை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் ஹார்வி. இவர் தான் கண்டுபிடிச்சார், மூடிய ரத்த ஓட்ட மண்டலத்தை கண்டுபிடிச்சார். அது மட்டும் இல்லாம இவர் நவீன உடற் செயலியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார். சரி, ஓகே, இதுல சில ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்தாங்க, இவன் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். சரி, அந்த காரல் லென்சி வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா ரத்தத்தினுடைய வகைகளை கண்டுபிடிச்சிருக்காரு. ஏ பி ஓ இந்த வகைகளை கண்டுபிடிச்சது யாரு? இந்த காரல் லென் ஸ்டீனர். ஓகே, கண்டுபிடிச்சார். ஆனா வந்து பார்த்தா டிகோஸ்டிலோ வந்து என்ன பண்ணாருன்னா ஏபி ரத்த வகையை கண்டுபிடிச்சார். ஏபியினுடைய ரத்த வகையை கண்டுபிடிச்சது யாரு? டிகாஸ்டிலோ என்றவர் கண்டுபிடிச்சார். சில ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் ஞாபகம் வச்சுங்க. சரி, இந்த இஷ் என்ன பண்ணார் அப்படின்னு பார்க்கலாம். இஷ் கற்றைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இஷ் கற்றைகள். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிய வென்ட்ரிகுலார் கற்றைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்றிய வென்ட்ரிகுலார் கற்றைகள், ஏற்றிய வென்ட்ரிகுலார் வென்ட்ரிகுலார் இதை கண்டுபிடிச்சது யாருன்னா இவர் தான் கண்டுபிடிச்சார். அதனால தானே சொல்லுவாங்க அந்த ஏற்றிய வென்ட்ரிகுலார் கற்றைகளை இஷ் கற்றைகள் என்று சொல்லுவாங்க. சில கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. அப்போ மூடிய ரத்த ஓட்ட மண்டலத்தை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தா வில்லியம் ஹார்வி. வந்து மறக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. மனித ரத்தத்தில் அளவு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவை எது இருக்கு அப்படின்னு கேட்குறான். சரி, நம்ம மனிதனுடைய ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிசி, டபிள்யூபிசி அண்ட் ரத்த அணுக்கள். சரி, ரத்த அணுக்கள்னா ரத்த தட்டுக்கள். சரிங்களா? ரத்த தட்டுக்கள். சரிங்களா? பிளாஸ்மா இது எல்லாமே இருக்கு. இதுல எது வந்து பெரும்பான்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்மா தான் இருக்கு. இந்த பிளாஸ்மா வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு பர்சன்ட் இருக்கு சார் நம்மளுடைய ரத்தத்துல. சரிங்களா? இது திரவ இணைப்பு திசு கூட சொல்லுவாங்க. இதனுடைய ஆக்கக்கூறுகளா இருக்கக்கூடியதான் அந்த ஆர்பிசி அண்ட் டபிள்யூபிசி அண்ட் ரத்த தட்டுக்கள். சரிங்களா? சரி, இந்த ஆர்பிசி என்பது ரத்த சிவப்பணுக்கள். இந்த ரத்த சிவப்பணுக்கள் எங்க உற்பத்தி ஆகும்? எலும்பு மஞ்சள உற்பத்தி ஆகி கல்லீரல் மண்ணிலே அழிக்கப்படும். சரிங்களா? இந்த டபிள்யூபிசி எங்க உற்பத்தி ஆகும்? எலும்பு மஞ்சளே இருக்கும், தைமஸ் நிணநீர் முடிச்சுகள் அதுல கூட இருக்கும். சரிங்களா? மண்ணில கூட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துல வந்து கல்லீரல் மண்ணிலே அழிக்கப்படும். ஓகே, ரத்த தட்டுக்கள். இந்த ரத்த தட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? ரத்தம் உறைதலுக்கு பயன்படுகிறது ரத்த தட்டுகள் தான் பயன்படுது. ஓகேங்களா? சரி, இதனுடைய லைஃப் டைம் உங்களுக்கு கேட்கலாம். இப்போ வந்து ஆர்பிசியோட சரிங்களா லைஃப் டைம் வந்து என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் இது வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ். சரிங்களா? டபிள்யூபிசியோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் டு டுவெண்ட்டி டேஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து ரத்த தட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டு பத்து. சரிங்களா? எட்டு டு பத்து பத்து நாட்கள் டேஸாக அது வந்து இருக்கும். சரிங்களா? அது வந்து தெரிஞ்சு வச்சுங்க. இந்த பிளாஸ்மா என்பது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். அப்போ ரத்தத்தில் பெரும்பாலுமா இருக்கிறது பிளாஸ்மான்றது தான் இருக்கு. அது வந்து தெரிஞ்சு வச்சுங்க போதும். அடுத்த கொஸ்டின் போவோமா?
ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. டபிள்யூபிசியில் விழுங்கும் விழுங்கும் செல்கள் எனப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ விழுங்கும் செல்கள் எது அப்படிங்கிற, சரி, இந்த டபிள்யூபிசியை வந்து பார்த்தோன்னா ஐந்து வகையாக பிரிப்பாங்க. சரிங்களா? முதல்ல அந்த ஐந்து வகைகளை முதல்ல தெரிஞ்சுங்க. சரிங்களா? என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, லிம்போசைட், மோனோசைட், பேசோஃபில் மற்றும் நியூட்ரோஃபில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல எது வந்து பார்த்தீங்கன்னா விழுங்கு செல்கள் அப்படின்னா பாக்டீரியாவை விழுங்கக்கூடிய செல்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மோனோசைட், மோனோசைட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த ரத்த இதுவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, ரொம்ப வந்து அளவிலே மிகப்பெரியது எதுனா அந்த மோனோசைட்டுகள். மிகப்பெரிய ரத்த வெள்ளையணுக்களிலே வந்து மிகப்பெரிய அளவு, மிக பெரிய அளவு கொண்டது, மிகப்பெரிய அளவு இருக்கிறதுனால அது கண்டிப்பாக என்ன பண்ணும், பாக்டீரியாவே விழுங்குன்றதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அந்த லிம்போசைட் அண்ட் நியூட்ரோஃபில் அண்ட் மிசோ போசோஃபில், சரிங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அதில் இருக்கக்கூடிய அணுக்கள் தான். பட் இருந்தாலும் இந்த லிம்போசைட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதனா ஒரு நோய் தொற்றுகள் ஏற்படும் போது அதனுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்கும். சரிங்களா? இந்த பேசோஃபில் பேசோஃபில் என்ன பண்ணால் வீக்கத்தின் போது சில நொதிகளை வந்து சுரக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? இந்த நியூட்ரோஃபில் இருக்கு பார்த்தீங்களா, பாக்டீரியா, சரிங்களா, பாக்டீரியா தொற்று ஏற்பட்டால், சரிங்களா, வெளியிருந்து எதுனா ஒன்று வந்துச்சு, நோய் கிருமிகள் வந்தாவே பார்த்தீங்கன்னா அதோட எண்ணிக்கையானது, நியூட்ரோஃபிலோட எண்ணிக்கையானது அதிகரிச்சு விடும். நோய் கிருமிகள் உள்ள அட்டாக் ஆனது அதோட எண்ணிக்கையானது அதிகரிக்கப்படும். சரிங்களா? ஓகே, இதை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரத்த சிவப்பு அணுக்களின் வடிவம் என்ன அப்படின்னு கேட்டுருக்காங்க. சரிங்களா? இதனுடைய வடிவம் என்பது இருபுற குழி வடிவம். சரிங்களா? டின்றது அதுக்கான ஆன்சர். ரத்த சிவப்பு அணுக்கள், சரிங்களா, ரத்த சிவப்பு அணுக்கள் லைஃப் டைம் எவ்வளோ பார்த்தோம் நம்ம ஒன் டுவெண்ட்டி டேஸ் பார்த்தோம். அதனுடைய வடிவம் என்பது இருபுறம் வந்து குழிஞ்சு இருக்கும். சரிங்களா? இதான் இதுக்கான ஆன்சர். ஞாபகம் வச்சுங்க, இருபுற குழி வடிவம் என்றது தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ ரத்த சிவப்பு அணுக்கள் எண்ணிக்கை குறைஞ்சா அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க? அடுத்து வந்து பார்த்தா ரத்த வெள்ளை அணுக்கள் குறைஞ்சா என்ன பேருன்றது அந்த ஆப்போசிட்லேயே கொடுத்தா அதை வச்சு மேட்ச் பண்ணலாம். ரத்த சிவப்பு அணு எண்ணிக்கை குறைஞ்சுன்னா அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சிச்சுன்னா அது வந்து அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரத்த வெள்ளை அணுக்கள் குறைஞ்சிச்சு அப்படின்னா லீகோபீனியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து ரத்த தட்டுகளின் எண்ணிக்கை குறைஞ்சிச்சு அப்படின்னா த்ரோம்போசைட்டோபீனியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ மூணு, அப்போ என்ன ஆன்சர் வரும்? Two three one. சில ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி தான் இதுக்கான ஆன்சர். அப்போ அதோட எண்ணிக்கை குறைந்த வச்சு அதுக்கான அனதர் நேம் வந்து கேட்டிருக்காங்க. சில கொஞ்சம் ஞாபகம் வச்சு எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்த கொஸ்டின் போவோமா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. மிக நீளமான இதய ஒலி எது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? மிக நீளமான இதய ஒலி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லஃப் டப்பு ரெண்டும் சேர்த்து கொடுத்து வச்சிருக்காங்க ஆப்ஷன்ல. லஃப் டப்பு மேலில் உள்ள எதுவும் அனைத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து மிக நீளமான ஒலி என்பது லஃப் தான். சரிங்களா? அந்த லஃப் டப்புன்றது பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிடும். சரிங்களா? நீங்க சொல்ற போதே இது லஃப் டப்பு டப்புன்றது சீக்கிரமே முடிஞ்சிடும். அப்படி வச்சு ஞாபகம் வச்சுங்க. பட் இருந்தாலும் அந்த லஃப்ன்ற சவுண்டு எதனால ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவிதழ் வாழ்வுகள், மூவிதழ் வாழ்வு, ஈரிதழ் வாழ்வு, மூவிதழ் வாழ்வு, ஈரிதழ் வாழ்வு, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா மூடும் போது தான் அந்த லவ் என்ற சவுண்டு கேட்கும். சரி, அதை தெரிஞ்சு வச்சுங்க. டஃப்ன்றது என்ன எதனால வரும்னா அரைச்சந்திர வாழ்வுகள். அரைச்சந்திர வாழ்வு வந்து பார்த்தீங்கன்னா மூடும் போது, அரைச்சந்திர வாழ்வு மூடும் போது தான் டஃப்ன்றது கேட்கும். அப்போ லஃப்ன்றது மூவிதழ் வாழ்வு, ஈரிதழ் ரெண்டுமே. சரிங்களா? அட் டைம்ல மூடாது. சில மூடும் போது என்ன உருவாகும்? லஃப் என்ற சவுண்டு உருவாகும். டஃப் என்ற சவுண்டு அரைச்சந்திர வாழ்வுகள் மூடும் போது உருவாகும். கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் போவோமா? ஸோ அடுத்து பாருங்க, பொறுத்து கொடுத்துருக்காங்க. ரத்தத்தின் கூறுகள் கொடுத்து அதனுடைய வேறு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதோட ரத்தத்தின் கூறுகள் பார்க்கலாம். எரித்ரோசைட். எரித்ரோசைட்னா என்னென்ன வேறு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா ரத்த சிவப்பணுக்கள். சரிங்களா? எதனா வந்து பார்த்தா ஒன்றும் இல்லை, ஒரு கட்டையை போட்டு எரிக்கிறீங்க வச்சுங்க, அது ஒன்று மாதிரி ரெட் கலர்ல மாறுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எரித்ரோசைட் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. த்ரம்போசைட். சரிங்களா? த்ரம்போசைட் அப்படின்னா வந்து என்ன சொன்னேன்? த்ரோம்பின் என்பது ரத்தம் உறைதல செயல்படும். அப்போ ரத்தம் உறைதலுக்கு எது யூஸ் ஆகும்? ரத்த தட்டணுக்கள். சரிங்களா? அப்போ ரெண்டாவது ஆப்ஷன். சரிங்களா? சாரி, ஃபர்ஸ்ட் வருது. அடுத்து வந்து பார்க்கலாம் லீகோசைட். லீகோசைட் லீகோபீனியா அப்படின்னு வந்தா அது வெள்ளை தான். சரிங்களா? அப்போ வெள்ளை அணுக்கள் மூணு. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் வந்து பார்க்கும்போது two one three two one த்ரீன்றது எங்க இருக்குன்னா பியில் தான் ஆப்ஷன் வருது. ஓகேங்களா? இதனுடைய வேறு ரத்தத்தின் கூறு கொடுத்து வேறு பேர் கேட்டால் அது கொஞ்சம் ஞாபகம். எரித்ரோசைட் என்பது ரத்த சிவப்பணுக்கள், த்ரிம்போசைட் என்பது ரத்த தட்டணுக்கள். ஏன்னா திரும்போன் என்பது என்னது? ரத்தம் உறைதல வந்து பயன்படக்கூடிய ஒரு பொருள். அடுத்து லீகோசைட் என்பது என்னது? ரத்த வெள்ளை அணுக்கள். கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து போலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மிக அதிக எண்ணிக்கையில் வந்து காணப்படும் ரத்த வெள்ளை அணு அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? இதுல இருக்கிறதுலே ரொம்ப அதிகமான எண்ணிக்கை ரத்த வெள்ளை எண்ணிக்கையிலே ரொம்ப பெருசு எதுன்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மோனோசைட் பார்த்தோம். ரத்த வெள்ளை எண்ணிக்கை ரொம்ப பெருசு. ஆனால் இதுல எண்ணிக்கையில் எது அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரோஃபில் தான் இருக்கு. அறுபது டு அறுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கு. சரிங்களா? அது மட்டும் சொல்ல முடியாது. சரிங்களா? நியூட்ரோஃபில் அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஈஸ்னோஃபில், பேசோஃபில் அண்ட் நியூட்ரோஃபில். சரிங்களா? இந்த மூன்றும் ஏவும் பியும் சி இந்த ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய எல்லாமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துகள்கள் உடைய உடைய டபிள்யூபிசி. சரிங்களா? ரத்த வெள்ளை அணுக்கள். இந்த மோனோசைட்டும். சரிங்களா? அடுத்து லிம்போசைட், லிம்போசைட்டு இந்த ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா துகள்கள் அற்ற துகள்கள் அற்ற டபிள்யூபிசி. சரிங்களா? அப்போ துகள்கள் உடையது வந்து மூணு, துகள்கள் அற்றது ரெண்டு. சரிங்களா? அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. சரி, இந்த ஈஸ்னோஃபில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ இதனுடைய கவுண்ட் அதிகமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வாமை. சரிங்களா? ஒவ்வாமைன்ற விஷயம் நடக்கும்போது என்ன அதனுடைய கவுண்ட்ன்றது நிறைய அதிகரிக்கும். ரத்த வெள்ளை அணுக்கள் அதனுடைய கவுண்ட் அதிகரிக்கும். அப்போ அதிக எண்ணிக்கையில் காணப்படும் ரத்த வெள்ளை அணு அப்படின்னு பாடுறது நியூட்ரோஃபில். சரிங்களா? அறுபது டு அறுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கு. ரொம்ப பெருசுன்னு கேட்டால் என்ன சொல்வீங்க? மோனோசைட்ன்றதை சொல்லணும். சரிங்களா? ஓகே சார், அடுத்த கொஸ்டின் போவோமா?
சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரத்த சிவப்பணுக்கள் உருவாகும் இடம் எதுன்னு கேட்கிறாங்க. ரத்த சிவப்பணுக்கள் எங்க உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பு மஞ்சள் தான் உற்பத்தி ஆகும். இந்த கல்லீரலையும் மண்ணீரலும் அழிக்கப்படும். சரிங்களா? கல்லீரலும் மண்ணீரல் என்ன பண்ணுவாங்க? அது அழிக்கப்படும் என்றதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்புறம் ரத்த சிவப்பணுக்கள் உருவாகும் இடம் என்பது எலும்பு மஞ்சை என்றதை மறக்கக்கூடாது. அடுத்த கொஸ்டின் போவோமா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. நாம் உண்ணும் உணவில் உள்ள குளுக்கோஸுடைய இன்சுலின் எந்த பொருளாக சேமிக்கின்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? குளுக்கோஸினை இன்சுலின், இன்சுலின் என்பது எந்த ஆர்கன் சுரக்குன்னு சொன்னேன்? பீட்டா செல். லாங்கர்ஹான் திட்டில் உள்ள பீட்டா செல்லானது இன்சுலின் சுரக்குது. இந்த இன்சுலினோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய அந்த குளுக்கோஸ் எல்லாத்தையுமே என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைகோஜனா கன்வெர்ட் பண்ணி கல்லீரலில் இருக்கக்கூடிய தசைகளை வந்து சேமிச்சு வைக்கும். இதனுடைய வேலை அதான். குளுக்கோஸை என்ன கன்வெர்ட் பண்ணும்? கிளைகோஜனா மாற்றும். இந்த கிளைகோஜனை என்ன பண்ணணும்னா திருப்பியும் நம்ம சாப்பிடாத டைம்ல இந்த கிளைகோஜனா வந்து உடைந்து திருப்பியும் குளுக்கோஸ் ஆற்றலாக தரக்கூடியதுன்னா அந்த ஆல்பா செல். அப்போ இந்த கிளைகோஜனை குளுக்கோஸாக மாற்றக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்பா செல். ஆல்பா செல்லில் சுரக்கக்கூடிய குளுக்கோகான், குளுக்கோகான் என்ற ஹார்மோன் தான் என்ன பண்ணும்? கிளைகோஜனை குளுக்கோஸாக உடைக்கும். குளுக்கோஸ் வந்து கிளைகோஜனா மாத்துறது இன்சுலின். சில இந்த இன்சுலின் பற்றாக்குறையினால் தான் நீரிழிவு நோய்கள் ஏற்படும். அதாவது டயாபெட்டிஸ் மெலிட்டஸ் என்ற நோய் ஏற்படும். அது மட்டும் இல்லாம சில சில அறிகுறிகள் தென்படும். சரிங்களா? நீரிழிவு நோய்னா சர்க்கரை நோய். அந்த சர்க்கரை நோய்க்கான அறிகுறி என்னது? பாலியூரியா, பாலிபேஜியா, பாலிடிப்சியா இது போன்ற அறிகுறிகள் தென்பட்டவே உங்களுக்கு நீரிழிவு நோய் என்றது அரைக்கிறது என்று தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போவோமா? சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு நபர் சாதாரணமாக தூங்க முடியாது, அவருக்கு சரியான எந்த சுரப்பு கிடைக்காமல் போகிறது அப்படின்னு கேட்கிறான். அவர் சரியா தூங்காம போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறான். சரிங்களா? இதுக்கான காரணம் என்ன ஹார்மோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெலட்டோனின் என்ற ஹார்மோன் தான். இந்த மெலட்டோனின் ஹார்மோன் என்றது எப்போ சுரக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இரவு டைம்ல வந்து பார்த்தா நம்ம தூங்கும் போது லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் தூங்கணும். லைட் ஆஃப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த ஹார்மோன் ஆனது சுரக்கப்படும். வெளிச்சம் இருந்தால் அந்த மெலட்டோனின் என்ற ஹார்மோன் ஆனது சுரக்காது. சரிங்களா? அப்போ மெலட்டோனின் என்ற ஹார்மோன் தான் என்ன பண்ணுது? இந்த தூங்க முடியாம சில பிரச்சனைகள் வருது. அந்த ஹார்மோன் சரியா சுரக்கல அப்படின்னா தூங்க முடியாத சில விஷயங்கள் நீங்க சந்திக்க நேரிடும். இந்த மெலட்டோனின் என்பது பீனியல் சுரப்பி, பீனியல் சுரப்பிலிருந்து பார்த்தோன்னா சுரப்பி வந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் இந்த மெலட்டோனின் என்ற ஹார்மோன். சரிங்களா? இந்த மெலட்டோனின் ஹார்மோன் நல்லா சுரந்தாதான் உங்க மூஞ்சில வந்து பார்த்தீங்கன்னா சில பொலிவுகள் ஏற்படும். சில அதெல்லாம் தூங்கும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க, நல்லா பொலிவா இருப்பீங்க, நல்லா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷனாக தெரியும் உங்களை பார்த்த உடனே. சரிங்களா? சரி, ஓகே. இதில் சில இருக்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். இந்த தைராக்சின் என்பது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சரிங்களா? தைராய்டு சுரப்பி வந்து சுரக்கக்கூடியது அந்த தைராக்சின் என்ற ஹார்மோன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் ஹைப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது வந்து ஆளுமை ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த வசோஃப்ரைன்ன்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் இது என்ன சொல்லுவாங்க? ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏடிஹெச், ஆன்டி டயூரிக் ஹார்மோன். சரிங்களா? இதோடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தலாம். ரொம்ப முக்கியமான விஷயம். இதோடைய வேலை சிறுநீர் பெருக்கு திறனை எதிர்க்கக்கூடிய ஹார்மோன். சரிங்களா? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வேஸ்ட்லாம் சிறுநீர் மூலமாக தான் வெளியே போகணும். இருந்தாலும் சத்துக்கள் வெளியே போகாம தடுக்கக்கூடிய வேலை எதை பார்க்குது? அந்த வசோஸ்பிரேன்ற ஹார்மோன் தான் பார்க்குது. சரிங்களா? அதான் வந்து ஏடிஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது, இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடாசின். இந்த ஆக்சிடாசின்றது எங்க யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் வந்து குழந்தைகள் சில மகப்பேறு காலத்தில் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது அவனோட கர்ப்பப்பையை சுரங்கு செய்வதற்கு இந்த ஆக்சிடாசின் என்ற ஹார்மோனானது பயன்படுகிறது. சரிங்களா? மகப்பேறு காலத்தில் மகப்பேறு காலத்தில் குழந்தை பிறப்பது எளிதாக பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பிரெக்னென்ட் ஆகிட்டு இப்போ குழந்தை டெலிவரி பண்ணிட்டாங்க. அப்போ குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா பால் கொடுக்கணும். அந்த பால் கொடுக்கும்போது அந்த பால் சுரப்பிலிருந்து பாலை வெளித்தள்ள, பாலை வந்து பார்த்தீங்கன்னா சரிங்களா வெளியே தள்ள எது யூஸ் ஆகுது? அந்த ஆக்சிடோசின்றது பயன்படுது. சரிங்களா? சரி, ஓகே. இதில் நம்மளுக்கு இன்னொரு டவுட் வரும். ப்ரோலாக்டான் என்ற ஒரு ஹார்மோன் இருக்கு. ப்ரோலாக்டான் ப்ரோலாக்டான் ப்ரோலாக்டின். சரிங்களா? இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன் என்ன பண்ணா பால் உற்பத்திக்கு பயன்படும். ஆனால் பால் உற்பத்தி ஆகி வெளியே தள்ளுறதுக்கு எது யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடாசின் தான் பயன்படுது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. ப்ரோலாக்டின் என்பது பால் உற்பத்தி உற்பத்தியை தூண்டக்கூடிய ஹார்மோன். சரிங்களா? அது கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரி, இந்த தைராக்சின்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டு சுரப்பி சுரக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன் டுவெண்ட்டி மைக்ரோகிராம் அயோடின் தேவை. அயோடின் இருந்தால் தான் என்ன பண்ணும், அந்த தைராய்டு ஹார்மோன் ஆனது சுரக்க செயல்படும். அதனால அயோடின் உள்ள உப்புக்களை வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சரிங்களா? சரி, ஓகே சார். இந்த கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வினாக்களை பார்த்துருக்கோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கிளாஸ்ல வந்து இது மாதிரி சில முக்கியமான வினாக்களை வந்து அடுத்த கிளாஸ்ல நம்ம விவாதிக்கலாம். சரிங்களா? சரி, பாய்ங்க சார்.